பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 2, இறை வார்த்தை 5. இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திரு பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாய் மன நிறைவோடு இந்த நாளில் நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலோடும் புதிய தெம்போடும் ஆண்டவரோடு நீங்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை நானும் விரும்புகிறேன். அப்படி என்றால் நீங்கள் கடவுளுக்கு என்ன செய்ய வேண்டும்? கடவுள் சொல்வதை நாம் செய்கின்றோமா என்பதை ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நீங்கள் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுடைய வீட்டை தேடி வரும். அதே போல் இந்த செய்தியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களோடு பகிருங்கள். உங்களுடைய பங்கில் குருவோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் பலன் அடையட்டும். ஏனென்றால் நம்மால் நற்கருணை ஆலயத்திற்கு செல்ல முடியாமல் இருக்கலாம். ஆண்டவர் நற்கருணை நாதராய் உங்களை தேடி வருகின்றார். அதே போல் ஜெப விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டுமே என்றால் நீங்கள் என்னுடைய நம்பரை இதில் பார்க்கலாம். அதை நீங்கள் பதிவு செய்து உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை என்னோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். பிரியமானவர்களே, ஏன் நம்மால் கடவுள் சொல்வதை செய்ய முடியவில்லை என்பதை அறிந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனோடும் இரண்டு வகையான ஆவிகள் போராடி கொண்டு இருக்கின்றன. ஒன்று சாத்தானுடைய ஆவி, இன்னொன்று கடவுளுடைய ஆவி. கடவுளுடைய ஆவி நமது நடுவில் இருந்து செயலாற்றும் பொழுது நம்மால் நல்ல காரியங்களை செய்ய முடியும். அதே போல் சாத்தானுடைய ஆவி நம்மோடு இருந்து செயலாற்றும் பொழுது சாத்தானுடைய கடமைகளை நாம் செய்கின்றோம். தீமையான செயல்களை செய்து பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, கடவுள் நமக்கு சொல்வதை செய்தால் நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்க முடியும். தாய் தகப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவற்றை நிறைவேற்றினோமே என்றால் நாம் நம்முடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கின்றோம். அவர்களுக்கு பிரிய உள்ளவர்களாக நாம் மாற்றப்படுகின்றோம். எனவே இந்த ஜெபமாலை மாதத்திலே அன்னை மரியாள் சொன்ன அந்த வார்த்தையை நாம் தியானித்து பார்ப்போம். நாம் எல்லோரும் அதிகமான முறை இந்த வார்த்தைகளை நாம் தியானித்து இருக்கின்றோம். யோவான் நற்செய்தி 2வது அதிகாரம், கானாவில் அந்த திருமண நிகழ்ச்சியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அந்த முதல் அற்புதம், சாதாரண தண்ணியை கால் கழுவதற்கு வைத்திருந்த யூத சட்டத்தின்படி வைத்திருந்த அந்த தண்ணீரை அவர் மதுரம் நிறைந்த சுவை மிக்க ஒரு திராட்சை ரசமாக மாற்றினார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வல்லமை நமது சாயலாக தம்மை போல் அவர்கள் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்த பொழுதும் அவரோடு கூட இருந்து செயலாற்றினார். அவர் தந்தை கடவுளோடு இணைந்து இருந்தார். எனவேதான் அந்த நேரத்திலே சாதாரண தண்ணீர் ஒரு திராட்சை ரசமாக மாறியது. அங்கு இருந்தவர்கள் எல்லோருமே சுவைத்து விட்டு இது எவ்வளவு சுவை மிக்கதாக இருக்கிறது என்று அந்த திருமண வீட்டாரிடம் அவர்கள் புகழ்ந்து விட்டு சென்றார்கள். பிரியமானவர்களே, நாம் நமது கடவுளுக்கு கீழ்ப்படியக்கூடிய வேளையிலே நம்மாலும் அற்புதங்களை செய்ய முடியும். இரண்டாவதாக தொடக்க நூல் 6வது அதிகாரம் 22வது வார்த்தை வாசித்து பாருங்கள். கடவுள் தமக்கு கட்டளையிட்டபடியே நோவா எல்லாவற்றையும் செய்து முடித்தார். நோவாவை ஆண்டவர் பார்க்கின்றார். அவர் ஒரு நேர்மையான மனிதராக இருக்கின்றார். இந்த உலகத்தில் உள்ள எல்லோருமே பாவம் செய்து ஆண்டவருடைய மேன்மை இழந்து போய் இருக்கிறார்கள். அவர்கள் நடுவிலே ஆண்டவர் நோவாவை தேர்ந்தெடுத்தார். அவர் நேர்மை உள்ளவராக, பாவத்தை விட்டு விலகுகிறவராக, பரிசுத்தத்தை தேடுகிறவராக, கடவுளை தேடுகிறவராக இருந்தார். அவரோடு கடவுள் மனமிட்டு பேசினார். ஒரு பெட்டகத்தை செய்ய சொன்னார். அவரும் அவருக்கு கீழ்ப்படிந்து அந்த பெட்டகத்தை செய்தார். கிட்டத்தட்ட 120 ஆண்டுகள் அந்த பெட்டகத்தை செய்து முடித்தார். கடவுளுடைய விருப்பத்தின்படி, கடவுளுடைய திட்டத்தின்படி, கடவுளுடைய அளவின்படி அவர் செய்து முடித்தார். அந்த 120 ஆண்டுகள் கழித்து பெரும் மழை வந்தது, காட்டாற்று வெள்ளம் வந்தது. எல்லோரையும், அங்கு இருந்தவர்கள் எல்லோரையுமே அந்த தண்ணீர் நிரப்பிற்று. வீடுகள், பெரிய பெரிய பங்களாக்கள், அவர்களுடைய ஆடம்பர வாழ்க்கை எல்லாம் அழிந்து போனது. அங்கு நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் விலங்குகள், பறவைகளில் அதனுடைய வகைகளையும் ஆண்டவர் பாதுகாத்தார். பாருங்கள், அதில் நடந்த ஒரு அற்புதத்தை, நோவா அந்த பெட்டகத்திற்குள் சென்ற உடனே ஆண்டவருடைய தூதர்கள் போய் அந்த பெட்டகத்தின் கதவை பூட்டினார்கள். நோவா கதவை அடைக்கவில்லை. அந்த கதவை அடைத்தது வானதூதர்கள். ஒருவேளை நோவா அந்த கதவை அடைத்திருந்தால் அவர் இந்த மக்கள் வந்து கூக்குரலிட்டு அழும் பொழுது அவர்கள் திறந்து சில மக்களை உள்ளே அவர்கள் வரவழைத்திருக்கலாம். எனவேதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, ஆண்டவரால் அடைத்ததை, கடவுளால் அடைத்ததை யாரும் திறக்க முடியாது.
யாராலும் திறக்க முடியாதவற்றை அடைப்பவரும் யாராலும் அடைக்க முடியாதவற்றை திறப்பவருமாக கடவுள் நமது நடுவில் இருக்கின்றார். அவர் அற்புதத்தை செய்தார். எப்படி தெரியுமா? கடவுள் சொல்வதையெல்லாம் செய்த நோவாவோடு கடவுள் இருந்தார். மூன்றாவதாக தொடக்க நூல் 22:3 வாசித்து பாருங்கள். கடவுள் தமக்கு குறிப்பிட்டிருந்த இடத்தை நோக்கி புறப்பட்டு சென்றார். அபிரகாம் கடவுள் தனக்கு வைத்திருந்த, தன்னையோடு பேசி அழைத்து சென்ற அந்த நகரத்திற்குள் அவர் சென்றார். தன்னுடைய சொந்த ஊரை, தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடைய வழிமுறையினர்களை, அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்களை, உறவினர்களை விட்டுவிட்டு தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு அவர் சென்றார். அவரோடு லோத்துவும் சென்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்வதை செய்தபடியினால் அவருக்கு முதிர்ந்த வயதிலே ஈசாக்கை அவர் பரிசாக கொடுத்து அவர் வழி மரபு முழுவதும் ஆண்டவர் ஆசீர்வதித்து இன்றும் உலகம் எங்கும் ஈசாவினுடைய தலைமுறையில் தான் நிறைந்து இருக்கிறது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் கடவுள் சொல்வதை நாம் செய்யும் பொழுது கடவுள் நம்மோடு கூட இருப்பார். கடவுளுடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். நீங்கள் உங்களை ஆய்ந்து அறிந்து பாருங்கள். நான் உண்மையிலே என் கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறேனா? என் கடவுள் சொல்வதை செய்தேனா? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாய்க்கு கீழ்ப்படிந்தாரே, நான் என்னுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து இருக்கிறேனா? அல்லது என்னுடைய தாய் தந்தையர்களை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பிவிட்டு நான் மகிழ்ச்சியாய் வாழ்ந்து விடுவேன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறேனா? உங்களையே சுய ஆய்வு செய்து பாருங்கள். தன்னுடைய தாய் தகப்பனை சபிக்கிறவன், தன்னுடைய தாய் தகப்பனுக்கு எதிராக செயலாற்றுகிறவன் சபிக்கப்பட்டவன், அவனுக்கு மோட்ச பாக்கியமே கிடைக்காது என்பதை அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் தவறி இருக்கலாம். உங்களுடைய பொண்டாட்டி சொல்லை கேட்டும், உங்களுடைய கணவருடைய பேச்சை கேட்டும், பிள்ளைகளுடைய பேச்சை கேட்டும், வயது முதிர்ந்த நிலைமையில் இருக்கக்கூடிய தாய் தகப்பனை கஷ்டப்படுத்தி இருக்கலாம். கடவுள் கொடுத்த அந்த நான்காவது கட்டளையின்படி உங்களுடைய தாய் தகப்பனை மதித்து நடங்கள். ஆண்டவர் சொல்வதை செய்யுங்கள், அவர் உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பார். எனவே கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு சில மணி துளிகள் தன்னுடைய தாய்க்கு கீழ்ப்படிந்து சாதாரண தண்ணீரை அவர் திராட்சை ரசமாக மாற்றிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தோடு இணைந்திருப்போம். அவரிடம் செபிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சாதாரண நிலைமைகளை சுவைமிக்க ஒரு நினைவுகளாக ஒரு அற்புதங்களை செய்து ஆண்டவர் நிறைவேற்றுவாராக. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமாக நீர் இருக்கின்றீர். உம்மை நாடி தேடி வரக்கூடிய பிள்ளைகளை நீர் ஆதரிக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எவ்வளவோ முறை உமக்கு கீழ்ப்படியாதபடியும் நீர் சொல்வதை கேட்காதபடியும் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து எல்லாவற்றையும் இழந்து தவிக்கின்றோம். இந்த நாளிலே மனம் திருந்தி திரும்பி உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் சுவாமி. எங்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது கட்டளையின்படி நடக்கவும் உமது வார்த்தைகளை கேட்டு அதன்படி செயலாற்றவும், நோவா உமது வார்த்தைகளை கேட்டு அவர் கடைபிடித்தபடியினால் எல்லாவற்றையும் செய்து முடித்தபடியினால் அவருடைய குடும்பம் பாதுகாக்கப்பட்டது. அதே போல் நாங்கள் வாழவும் ஆண்டவரே, அபிரகாம் உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நீர் சொல்வதையெல்லாம் செய்ததை போல நாங்கள் செய்யவும் எங்களோடு கூட இருப்பீராக. இதோ ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து இந்த செய்தியை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அவருடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. நோய்களிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. எண்ணங்கள் ஏற்றங்கள் எல்லாவற்றையும் அறிந்து நீர் சொல்வதை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அருமையான இந்த நேரத்திலே ஆண்டவரே, உமது கூக்குரல், அவருடைய கூக்குரலை கேட்டதற்காக நன்றி. கூக்குரலை கேட்டு பதில் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.